Sadhguru, விதியை பற்றி பேசுகிறதுங்கிறது ஒரு ஓடுற வேனுக்குள்ளே already a van is travelling, அதுக்குள்ளே நம்ம இருக்கோம். நம்ம எவ்வளோ வேகமாக ஓடினாலும் நம்ம போய் சேர இடத்துக்கு போக முடியாது. வேன் போய் நின்னா தான் நம்ம இறங்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீ என்ன பண்ணாலும் உன்னுடைய அத்தனை விஷயங்களும் ஆல்ரெடி ப்ரீ ப்ரோக்ராம்டு, நடக்கிறது நடந்து தான் தீரும். அப்புறம் விதி வலியது, அது நடக்கிறது நடந்தே தீரும், நீ என்ன பண்ணாலும் அது நடக்கும். அப்படிங்கும்போது வாழ்க்கையில் டிரைவ் போயிடுது, ஒரு ஃபைட்டு போயிடுது, போராட்டங்கள் தேவையில்லைன்னு தோணுது. ஸோ வேறு ஏதோ ஒன்று நம்மளை வந்து டேக் ஓவர் பண்ணுதுங்கும்போது நாம் கிடந்து முட்டி மோதி என்ன பிரயோஜனம் Sadhguru?
டிரைவர் இல்லாத வேணும்னு இல்லையே,
டிரைவர் இருக்கார்.
டிரைவர் இருக்கிறாங்க. நீங்கள் டிரைவரா இல்லை, அதுதான் பிரச்சனை. நீங்கள் டிரைவராக இருந்தால் எங்கே வேணால் அங்கே ஓட்டிக்கலாம், எங்கே வேணால் அங்கே நிறுத்திக்கலாம். இப்போது நீங்கள் டிரைவர் ஆகணும்னா அந்த திறமை சம்பாதிக்கணும் தானே. இந்த எந்த வேன் சொல்கிறீங்க நீங்கள், எந்த வேனில் ஏறலை. இப்போ ஏறி இருக்கிற வேன் இந்த உடல், இந்த உடல், இந்த மனம், இந்த உணர்ச்சி, இந்த சக்தி சேர்ந்து ஒரு வேன் மாதிரி ஓடு இருக்குது. இது ஒரு மிஷின், இது ஒரு யந்திரம்னு வச்சுக்கலாம். இது ஓடுது. இது விட்டிங்கன்னா அது பாட்டு அது ஓடும். அதே நோக்கங்கள் தேடி அது பாட்டு அது ஓடும். உடல் நோக்கத்தில் போனீங்கன்னா வெறும் சாப்பாடு, தூக்கம், இணைப்பிருக்கிறது இவ்வளோதான் நடக்கும். மனம் சொன்ன மாதிரி எல்லாம் ஓடுனா ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு திக்கில் ஓடுது. என்னத்துக்குன்னா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட நோக்கம் கிடையாது. எனக்கு 10 பேர் இப்படி சொன்னாங்கன்னா இப்படி ஓடும், நாளைக்கு 100 பேர் அப்படி சொன்னாங்கன்னா அப்படி ஓடும். உணர்ச்சி அது அப்படி தான், ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு விதமாக ஓடுது. ஆனால் இந்த நாலு நம்ம கையில் எடுத்து நாம் ஓட்ட ஆரம்பித்தா நமக்கு எப்படி வேணுமோ அப்படி ஓடுது. அந்த நான் என்ற தன்மை என்ன நம்ம உணர்வுக்கு வரல. இப்போ அந்த அடிப்படையான தன்மையை உணராமே நாம் வண்டி ஓட்ட முயற்சி பண்ணிருக்கிறோம். இப்போ இந்த வண்டியில் எங்கே இருக்கிறோம்னு புரியல, இதோடைய தன்மை புரியல நமக்கு. எப்படி இது ஓட்டுறது? தற்செயலாக ஓட்டுருக்கோம். உங்களுக்கு வண்டி பற்றி எது தெரியலன்னு வச்சுக்கோங்க, எது ஸ்டியரிங்கு, எது பிரேக்கு, எது ஆக்சலரேட்டர் ஒன்றும் தெரியல. சும்மா எதேதோ தொட்டிங்க, வண்டி ஓட ஆரம்பிச்சிடுச்சு. எந்த மாதிரி ஓடு பார்த்துக்கோங்க இந்த வண்டி. இது தொட்டா அப்படி போகுது, அது தொட்டா நிற்குது, இன்னொன்று ஆகுது, என்னமோ எது நமக்கு புரியல. இப்போ அப்படி தானே ஓடு இருக்குது. உங்கள் நன்மைன்றது அப்படி தானே இருக்குது.
It's jerky. What you say jerky?
சறுக்குனா அதிர்ச்சி, குலுங்கி குலுங்கி.
குலுக்கி குலுக்கா ஓடி இருக்குது. உங்கள் நன்மை அப்படி தானே இருக்குது. ஒரு க்ஷணம் பார்த்தா சந்தோஷமாக இருக்குது, அடுத்த க்ஷணத்தை பார்த்தா இன்னொரு மாதிரி இருக்குது. என்னத்துக்குன்னா எது எதுன்னு இந்த வண்டியில் தெரியல, சும்மா ஓட்டணும்னு முயற்சி. நான் என்ன டிரைவர் சீட்டில் இருக்கிறேன்னா, பின்னாடி சீட்டில் இருக்கிறேன்னா, இல்லை டிக்கியில் இருக்கிறேன்னா ஒன்றும் புரியல, சும்மா ஏதோ வண்டி ஓட்டியே இருக்கிறோம். இந்த நானார் தன்மை என்னன்னு புரிஞ்சிருச்சுன்னா, எங்கே இருக்குதுன்னு புரிஞ்சிருச்சுன்னா, இப்போ எங்கே உட்காரணும்னு புரிஞ்சிருச்சு.
ம்
வண்டி ஓட்டணும்னா ஒரு தடவை டிரைவர் சீட்டில் உட்காந்திங்கன்னா நல்லபடியாக ஓட்டிக்குவீங்க. எங்கே வேணுமோ அங்கே ஓட்டிக்கிறீங்க, எங்கே வேணுமோ நிறுத்திக்கிறீங்க. கரெக்டான நீங்கள் எந்த நோக்கத்துக்கு போகணும்னு அந்த நோக்கத்துக்கு தான் கட்டாயமாக போவீங்க.
ம்.
விதின்றது என்னன்னா, கண்ணு திறக்கலை, நாம் கண்ணை மூடியே அப்படியே எங்கேயோ போயிடலான்னு முயற்சி பண்ணியிருக்கிறோம். அதனால எல்லாம் தற்செயலாக தெரியுது. இப்போ சும்மா கண்ணை மூடி இங்கேருந்து தியானலிங்க கோயிலேருந்து வெளியே போய் உங்கள் காட்டேஜ் போயிடுங்க பார்க்கலாம். நீங்கள் கண்ணை மூடினா ஏறிட்டு வெளிச்சம் எல்லாம் ஒன்று தானே, என்ன பிரச்சனை? நைட் ஆனால் என்ன, டே ஆனால் என்ன? கண்ணை மூடி அப்படி போயிடுங்க பார்க்கலாம். எப்படியோ 4-5 தடவை நடந்திருக்கீங்க, தெரியும் வழி, போயிடுங்க பார்க்கலாம். எவ்வளோ தடவை என்னென்ன இடிச்சிடுவீங்க பார்த்துக்கிங்க. அப்படி தான் வாழ்க்கை நடந்திருக்குது. கண்ணை திறந்து போனால் சும்மா சுலபமாக எது இடிக்காமல் நேராக போய் சேர்ந்துக்கலாம். இப்போது கண்ணை மூடி வாழ்க்கை நடந்திருக்கிறதுனால, அடிப்படையான தன்மையே புரிஞ்சுக்காம வாழ்க்கை நடத்துறதுக்கு முயற்சி இருக்கிறதுனால எல்லாமே எங்கேருந்தோ நம்ம மேலே இறங்குன மாதிரி தெரியுது நமக்கு. இப்போ எல்லாம் தற்செயலாக இருக்கிறதுனால நம்ம மேலே விழுந்த மாதிரி தெரியுது.